ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பதினோராம் பத்தின் ஆறாம் திருமொழியினுடைய மூன்றாவது பாசுரம் இன்று அனுபவத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அல்லாதார் தாம் உளரே என்று கேட்கின்றீரே, அதாவது எம்பெருமான் வயிற்றுக்குள் இருந்து காக்கப்பட்டு எச்சிலாகி வெளிவராமல் வெளிவந்தவர்கள் இல்லாதவர்கள் எந்த தெய்வமாவது இருக்கிறதா? அல்லாதார் தாமுளரே என்று கேட்கின்றீரே. முக்கண்ணன் முதலியோர்களை பரதெய்வமாக வழிபடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் அல்லவா என்று கேட்க, இந்த பாடலில் அவர்கள் மேம்பட்ட தெய்வம் அல்லர் என்று குறிப்பிட்டருளுகிறார் ஆழ்வார். தேவர்களாக வழங்கப்படுபவரையும் சர்வேசர் சர்வேஸ்வரன் தன் வயிற்றில் வைத்து காத்தான். அப்படிப்பட்ட இவனை வணங்காதவர்கள் கொடியவர்கள் என்கிறார் ஆழ்வார். நெற்றிமேல் கண்ணானும் நிறைமொழிவாய் நான்முகனும் நீண்ட நாள் வாய் ஒற்றைக்கை வெண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரரோடும். நெற்றிமேல் கண்ணானும் நிறைமொழிவாய் நான்முகனும் நீண்ட நாள் வாய் ஒற்றைக்கை வெண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரரோடும் வெற்றி போர்க்கடல் அரையன் வெற்றி போர்க்கடல் அரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்யக் கொண்ட கொற்றப்போர் ஆழியான் குணம் பரவா சிறு தொண்டர் கொடிய கொடிய ஆரே. வெற்றி போர் கடலரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்யக் கொண்ட கொற்றப்போர் ஆழியான் குணம் பரவா சிறு தொண்டர் கொடிய ஆரே என்கிறார் ஆழ்வார். பகடு வெண்பகடு ஒற்றைக்கை வெண்பகடு, பகடு என்றால் யானை, வெண்பகடு வெண்மை நிறமான யானை எது? ஐராவதம், இந்திரனுடைய யானை. அதைத்தான் ஒற்றை கைங்கிறது தும்பிக்கை குறி, தும்பிக்கை கொண்ட வெண்பகடு, வெண்மையான பகடு யானை. கொடுமை என்றால் இங்கே மனத்தின் வளைவு என்று சொல்லுகிறார். கொடி கொடிய தொண்டர் கொடியாரே, மனது மனம் அப்படி கொடு, என்ன கொடுமை சார் இது என்று சொல்வது போல சொல்லுகிறார் ஆழ்வார். வெற்றி மேல் கண்ணானும் நிறைமொழிவாய் நான் மகனும் நீண்ட நாள் வாய் ஒற்றைக்கை வெண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரரோடும் வெற்றி போர்க்கடல் அரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்ய கொண்ட கொற்றப்போர் ஆழியான் குணம் பரவா சிறு சிறு தொண்டர் கொடிய ஆரே.
நெற்றி மேல் கண்ணானும் நிறைமொழிவாய் நான் முகனும் நீண்ட நாள்வாய் ஒற்றக்கை வெண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரரோடும். நெற்றிக்கண்ணனாகிய சிவபெருமான் நெற்றி மேல் கண்ணானும் நிறைமொழிவாய் நான் மகனும் எப்பொழுதும் பொருள் நிறைந்த வேதங்களை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய பிரம்மனும் நீண்டு தொங்கும் வாயையும் துவிக்கையும் உடைய ஐராவதம் ஏறும் இந்திரன் முதலான தேவர்களையும் ஒற்றக்கை நீண்ட நால்வாய் ஒற்றக்கை வெண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரர் எல்லா தேவர்களும் நீண்டு தொங்கும் வாயையும் துதிக்கையும் உடைய ஐராவதம் ஏறக்கூடிய இந்திரன் முதலான மற்ற தேவர்களையும் வெற்றி போர் கடலரையன் வெற்றி போர் கடலரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்ய கொண்ட போரில் வெல்லக்கூடிய ஆற்றலுடைய கடல் தெய்வம், அந்த பிரளய கடல் தெய்வம் விழுங்க முடியாதபடி தான் தன் வயிற்றிலே திருவயிற்றிலே வைத்து காத்து கொண்டிருக்கும் போர்க்கடல் போர் கடலரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்ய கொண்ட அந்த உலகத்தையெல்லாம் காத்த காத்து கொண்டிருக்கும் கொற்றப்போராளியான் குணம் பரவா சிறு தொண்டர் கொடிய ஆரே. கொற்றப்போர், போரில் வெற்றி தரக்கூடிய சக்கரப்படை, கொற்றப்போராளியான் அந்த சக்கரப்படை ஏந்தியவன் எம்பெருமான், அவனுடைய குணம் பரவா சிறு தொண்டர் கொடிய அவனுடைய பண்புகளை புகழாத கீழ்த்தரமான கீழான பர தெய்வங்கள் தெய்வ அடியவர்கள் மனதில் உள்ள கொடுமைதான் என்னே என்று கேட்கிறார். முக்கண்ணனான நெற்றிக்கண்ணனான சிவபெருமானும் வேதங்களை உச்சரிப்பவனான பிரம்மனும் நீண்ட துதிக்கையுடைய ஐராவதம் என்னும் வெள்ளையான ஏறும் இந்திரன் முதலான தேவர்கள் எல்லோரையும் போரில் வெற்றி பெறும் கடல் தெய்வம் விழுங்க முடியாதபடி தான் தன் திருவயிற்றில் வைத்து பிழைக்கச் செய்த போரில் வெற்றி தரும் சக்கர படையை உடையவனான எம்பெருமானுடைய திருக்குணங்களை துதிக்காத கீழான பிற தெய்வ அடி அடியவர்கள் மனத்தில் உள்ள கொடுந்தன்மைதான் என்னே என்பதுதான் இந்த பாடலுடைய நேரடியான கருத்தாகும். நெற்றியிலே கண்ணிருக்கிறது நமக்கு, நெற்றியிலே கண்ணுடையோம் என்று செருக்கு கொண்டிருக்கிற ருத்ரனும் சிவபெருமானும், இடைவிடாமல் வேத வாக்கியங்களை உச்சரித்துக் கொண்டிருக்கிற நான்முகக் கடவுளும் பிரம்மனும், ஐராவத யானையை ஏறி நடத்துகிற தேவேந்திரனும் மற்றுமுள்ள அமரர்களுமான யாவரையும் பிரளய பெருங்கடல் கொள்ளை கொண்டு விழுங்காத வண்ணம் தன் திருவயிற்றிலே அடக்கி வைத்து காத்த சர்வேஸ்வரனுடைய திருக்குணங்களை புகழ்ந்து துதிப்பதே கடமையாயிருக்க, அது செய்யாத நீசர்களின் கொடுந்தன்மைதான் என்னே என்று ஆச்சரியப்படுகிறார்.
பகடு என்பது யானை என்று பார்த்தோம். இங்கு நான்கு தந்தங்களை உடைய ஐராவதத்தை குறித்தது. ஐராவதத்திற்கு நான்கு தங்க தந்தங்கள், அதனால் தான் அந்த நான்கு தந்தங்களை குறித்த ஐராவதத்தை இங்கே குறித்தார் ஆழ்வார். வெற்றி போர் கடலரையன், கடல் வெள்ளம் பெருகும்போது அதனை அடக்க வல்லவர் ஒருவரும் இல்லாததால் ஜெயசீலனான கடலரையன், ஜெயசீலனான கடல் தலைவன், அரசன் என்ன சொல்லப்பட்டது. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தியினுடைய உரை பார்க்கலாம். நெற்றி மேல் கண்ணானும் நிறைமொழிவாய் நான்முகனும் நீண்ட நால்வாய் ஒற்றைக்கை வெண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரரோடும், நெற்றிக் கண்ணானையும் சிவபெருமானையும் பொருளால் நிறைந்த வேதத்தை ஓதிக்கொண்டிருக்கும் பிரம்மனையும் நீண்டு தொங்கும் வாயையும் துதிக்கையையும் உடைய வெள்ளை யானையுடைய இந்திரன் முதலிய தேவர்களையும், வெற்றி போல் கடலரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்ய கொண்ட, கடலுக்குரிய தெய்வம் அந்த பிரளயம் வரும்போது அந்த கடலுக்குரிய தெய்வம் விழுங்காதபடி தன் வயிற்றிலே வைத்து காத்த வெற்றி போல் வெற்றி போர் கடலரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்ய கொண்ட, தான் அதற்கு பதிலாக எம்பெருமான் விழுங்கி தன் வயிற்றிலே வைத்திருந்து காத்தான் அல்லவா, அதைத்தான் தான் விழுங்கி உய்ய கொண்ட கொற்றப்போராளியான் குணம் பரவா சிறு தொண்டர் கொடியாரே. செல்வத்தை குறிப்பிடுவதாய் எதிரிகளை அழிக்கும் ஆற்றலுடைய திருவாளியை உடையவனுடைய குணங்களை வரிசை தவறச் சொல்லாத, அதாவது வரிசை தவறாமல் சொல்ல வேண்டும், அப்படி இல்லாவிட்டாலும் வரிசை தவறி சொன்னால் கூட பரவாயில்லை, அப்படி சொல்லாத மட்டமான கீழ்ப்பொருள்களை ஏற்று பொறுத்து வாழ்வோருடைய கொடுமைதான் என்னே என்று மனம் வெறுத்து பேசுவது போல அமைந்திருக்கிறது இந்த பாடல். அந்த எம்பெருமானுடைய புகழ் பாடுவோம், அவனுடைய சகஸ்ர நாமத்தையும் சொல்லி ஏத்துவோம், ஏத்த வேண்டும் என்று அடியார்களுக்கு தொண்டர்களுக்கு விதந்துரைக்கிறார் ஆழ்வார். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். நெற்றி மேல் கண்ணானும் நிறைமொழிவாய் நான்முகனும் நீண்ட நால்வாய் ஒற்றக்கை வெற்றை வெண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரரோடும் வெற்றி போர் கடலரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்ய கொண்ட கொற்றப்போர் ஆழியான் குணம் பரவா சிறு தொண்டர் கொடிய ஆரே என்ற இந்த பாசுரத்தை பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.